சென்னை டிடிகே சாலையில் உள்ள ஜி-ஸ்கொயர் நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் காலை முதல் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசனிடம் கேட்கலாம். தமிழரசன், வணக்கம். ஜி-ஸ்கொயர் நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளதே. எத்தனை இடங்களில் சோதனை நடைபெறுகிறது? முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஸ்னேகா வணக்கம். சென்னை டிடிகே சாலையில் உள்ள ஜி-ஸ்கொயர் நிறுவனத்திற்கு தொடர்புடைய இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இன்று காலையிலிருந்து அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தரமணியில் உள்ள மென்பொருள் நிறுவனம் மற்றும் அண்ணா நகர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகளின் சோதனையானது தற்பொழுது வரை நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் பணிகளை அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் தான் பிரபல கட்டுமான நிறுவனமான ஜி-ஸ்கொயர் நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறது வருவது என்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜி-ஸ்கொயர் நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை மிகவும் நஷ்டத்தில் இயங்கி வந்த நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டு ஆண்டுகளில் பல கோடி ரூபாய் சொத்துக்களை குவித்ததாக புகார் வந்த நிலையில் இதனையடுத்தும் இந்த நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சோதனை நடத்தியதில் பல ஆவண ஆவணங்களை கைப்பற்றி அதனை பறிமுதல் செய்த நிலையில் தற்பொழுது இன்றும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்ற வருகின்றனர். இந்த நிலையில் தான் இன்று காலை சென்னை ஆழ்வார்பேட்டையில் சென்ட் மேரிஸ் சாலையில் உள்ள ஏழு மாடி கண்ணாடி கட்டிடமான ஜி-ஸ்கொயர் அலுவலகத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். ஜி-ஸ்கொயர் நிறுவனம் ஆளும் தீ ஆளும் கட்சியிற்கு நெருக்கமானவர்கள் என கூறப்படுகிறது. இதன் நிர்வாக இயக்குநராக லோட்டஸ் பாலா என்பவர் உள்ளார். இந்த நிலையில் தான் சென்னையில் மயிலாப்பூர், ஆழ்வார்பேட்டை, கிழக்கு கடற்கரை சாலை, அடையாறு, அமைந்தகரை, அண்ணா நகர் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. இதே போல தரமணியில் உள்ள ஐடி நிறுவனம் உள்பட பத்துக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் அலுவலகத்தில் சென்னை நந்தனத்தில் உள்ள வருமான வரித்துறை அதிகாரிகளும் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்கள் வீட்டிலும் வருமான வரித்துறை சோதனையை அடுத்து அவருடைய அவருடைய இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் இடுப்பு இடுப்பலூரில் உள்ள அவரது இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஒரே நாளில் சோதனை மேற்கொள்வது என்பது அரசியல் வட்டாரத்தில் மற்றும் தொழில் நிறுவனங்கள் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். ஸ்னேகா.